அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான ப்ராடக்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைய காலகட்டத்தில் இது முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் மிக முக்கியமான ஒரு ப்ராடக்ட் ப்ராடக்ட்னு சொல்லலாம். பெண்களை விட தாண்டி குழந்தைகளுக்கு முக்கியமான ஒரு ப்ராடக்ட்டு. ஏன்னா குழந்தைங்க வந்து கடைக்கு கூட்டிகிட்டு போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா மிட்டாய் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு சொல்லி ஏதாவது அடம்பிடிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா செங்குமரி செங்குமரி அதாவது சிகப்பு கற்றாழையில் செஞ்ச ஒரு அற்புதமான ஒரு ஜாம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் சில ஜாம் வாங்கி ப்ரெட்டில் போட்டு செஞ்சு கொடுப்பாங்க குழந்தைங்களுக்கு. அதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அது ஆர்டிஃபிஷியலாக இருக்கிறத சில நிறமூட்டிகள் பயன்படுத்துறதுனால உடலுக்கு ரொம்ப ஆபத்தானது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இயற்கையான செங்குமரி கற்றாழை, நம்ம வீட்டுக்கிட்டேயோ மலைப்பகுதியிலேயோ விளைவிக்கக்கூடிய, பயிர் செய்யக்கூடிய அதிலேருந்து எடுத்து இன்னும் சில மூலிகை பொருட்கள் போட்டு அது கூட நம்ம இது ஒரு ப்ராடக்டாக உற்பத்தி பண்ணி செஞ்சு வச்சுருக்கோம். இதை வந்து பயன்படுத்துகிற முறை வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லியும் காலையில் ஒரு ஸ்பூன் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா போதுமானது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். இது சாப்பிட்டா என்னென்ன பயன்கள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக குழந்தைங்களுக்கு வந்து பாடி ஹீட் ஆகும். அதாவது சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே பாடி ஹீட் ஆகும். அந்த ஹீட் ஆகிறது மூலிமா முடி கொட்டுறது, இந்த கண்ணு பொங்குது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள், முடி வெடிக்கிற பிரச்சனை, இது எல்லாமே வரும். இது சரியாகும். அதே போல் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதவிடாய் பிரச்சனை அதிகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பீரியட்ஸ் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீடிங்ஸ் அதிகமாகும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் சரி செய்யும். அதை எப்படி சரி செய்யணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து செங்குமரி கற்றாழை மட்டும் இல்லாமல் நம்ம நெல்லிக்காய், பீட்ரூட்டு, கேரட்டு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து போட்டு செஞ்சு அடிஷ்னலாக வந்து நம்ம ரத்தம் இம்யூனிட்டி வந்து பூஸ்டப் பண்ணுறதுக்கு, அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு வந்து ரத்தம் ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்டாக இருக்குது. நிறைய பேருக்கு கொடுத்து நிறைய பேர் நல்லா பயன்பெற்ற ஒரு அற்புதமான ஒரு மூலிகை சாறு, மூலிகை ஜாமுன்னு சொல்லலாம். சரி, சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இது போக ஆண்களும் சாப்பிட்லாம். ஆண்களுக்கும் பார்த்தீங்கன்னா உயிரணுக்கள் அதிகப்படுத்துறதுக்காக, அதே போல் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பாடி ஹீட் ஆகிறதுனால முடி கொட்டுறது, நிறையா பிரச்சனைகள் வருது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செங்குமரி மனப்பாகு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம எளிமையாக எடுத்துக்கலாம். இது வந்து மருந்து கிடையாது. அதாவது மருந்து மாத்திரைன்னு சொன்னாவே குழந்தைங்க பயப்படுவாங்க. இது வந்து சாதாரணமாக நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஜாம். இப்போ நம்ம பஞ்சாமிர்தம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, கையில் ஊற்றி இப்படி வலிச்சு நக்கி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த செங்குமரி மனப்பாகு ஜாமை வந்து நம்ம ஒரு ப்ரெட்லேயோ இல்லை வந்து நம்ம தோசையிலையோ சப்பாத்திலையோ இந்த மாதிரி தொட்டு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்றது மூலிமா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். முழுக்க முழுக்க நம்ம ஆரோக்கியமான உணவு முறைகளை சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.